Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் அடுத்த குறி Pakistan, பொறுமை இழக்கும் நெதன்யாகு முற்றும் மோதல். அமெரிக்காவை கதறவிட்ட ரஷ்யா ட்ரம்புக்கு Warning. இந்தியாவை அடிபணிய வைக்க அமெரிக்காவின் தந்திரம். இஸ்ரேலுக்கு எதிராக பிரித்தானியா தீவிர முடிவு, விதிக்கப்பட்டது தடை. ஒன்பதாயிரம் ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கிய பிரபல நிறுவனம். இஸ்ரேலை இன்னும் தனிநாடாக Pakistan அங்கீகரிக்கவில்லை. இரு நாடுகளிடையே தூதரக உறவுகளும் இல்லை. இப்படியான சூழலில் தான் இஸ்ரேலுக்கும் Pakistan உக்கும் இடையே மோதல் வலுத்து வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் இஸ்லாமிய நாடுகளை குறிவைத்து தாக்கி வரும் நிலையில் அதன் அடுத்த இலக்காக Pakistan இருக்கலாம் என்ற பரபரப்பான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதற்கு இரு நாடுகளிடையே அதிகரித்து வரும் பதற்றம் தான் காரணமாகும். அதாவது சமீபத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் Pakistan பிரதிநிதி அசீம் இப்திகார் இஸ்ரேலை கண்டித்து கருத்துக்களை முன்வைத்தார். அசீம் இப்திகார் பேசும்போது, கட்டார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் சட்டவிரோதமானது, அதோடு இது அடாவடியான தாக்குதல். இஸ்ரேல் தொடர்ந்து அண்டை நாடுகளை குறிவைத்து வருகிறது. பாலஸ்தீனத்தின் Gaza, Syria, Lebanon, Iran, Yemen மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. சர்வதேச சட்டங்களை மீறி இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியது. இப்போது கட்டாரையும் தாக்கியுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது என்றார். இதற்கு இஸ்ரேல் பிரதிநிதி டானி டானின் பதிலடி கொடுத்திருந்தார். இது பற்றி அவர் பேசுகையில், Pakistan ஒரு விஷயத்தை மறந்துவிடக் கூடாது. அல் குவைதா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஒசாமா பின் லேடன் Pakistan இல் தான் பதுங்கியிருந்தார். அங்கு வைத்துத்தான் அவர் கொல்லப்பட்டார். Pakistan மண்ணில் பதுங்கிய ஒசாமா பின் லேடனை அமெரிக்கா கண்டுபிடித்து தீர்த்து கட்டியது. ஒசாமா பின் லேடன் போன்று பயங்கரவாதிகளுக்கு Pakistan ஏன் அடைக்கலம் கொடுத்தது? Pakistan இன் இரட்டை நிலைப்பாடு தான் எப்போதும் பெரிய பிரச்சனையாக இருந்துள்ளது. எந்த ஒரு நாடும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் அல்லது ஆதரவு கொடுக்க கூடாது என்று ஐநா சபை கூறியுள்ளது. இது இன்றும் பொருந்தும். ஆனால் அது பற்றி எல்லாம் Pakistan கவலைப்படுவதில்லை, கண்டுகொள்வதும் இல்லை. இஸ்ரேல் பற்றி தவறாக பேசி வருகிறது என்றார். இதற்கிடையே தான் இஸ்ரேல் Pakistan இடையே மோதல் என்பது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஐநா மனித உரிமைகள் தொடர்பான விவகாரங்களில் கட்டார் மீதான இஸ்ரேல் தாக்குதலை Pakistan கண்டித்தது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திலும் இப்படி நடந்துள்ளது. இதனால் Pakistan இஸ்ரேல் இடையே வார்த்தை போர் அதிகரித்துள்ளது. இது இஸ்ரேல் தலைவர்களை கோபப்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி தற்போது இஸ்ரேல் ஒரே நேரத்தில் காசா போர், லெபனான் எதிர்ப்பு, ஈரான் எதிர்ப்பு, கட்டார் எதிர்ப்பு உள்ளிட்டவற்றை சமாளித்து வருகின்றது. இந்த நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் Pakistan உடன் அதிகரித்து வரும் மோதலால் இஸ்ரேலின் அடுத்த இலக்கு பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் Pakistan ஆக இருக்கலாம் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். ஏனென்றால் இஸ்ரேல் Pakistan இடையே நல்ல உறவு என்பது இல்லை. Pakistan இஸ்ரேலை தனி நாடாக இன்னும் அங்கீகரிக்கவில்லை. மேலும் தங்கள் நாட்டு மக்கள் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம் என்று Pakistan கூறியுள்ளது. Pakistan பாஸ்போர்ட்டுகளில் கூட இஸ்ரேல் தவிர உலகின் அனைத்து நாடுகளிலும் இது செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி இரு நாடுகளிடையே நல்லுறவு என்பது இல்லாத சூழலில் இந்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறி வருகின்றார். ஆனால் இந்தியா கேட்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு சீராக உள்ளது. அதனை தடுக்க நினைத்தால் தோற்று போவீர்கள் என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை அவரால் நிறுத்த முடியாததுதான். அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதிபரானதும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போரை நிறுத்துவதாக கூறினார். ஆனால் அதிபராகி எட்டு மாதங்கள் கடக்கும் நிலையில் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மீது கடும் கோபத்தில் உள்ளது அமெரிக்கா. இதனால் ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகளை குறிவைத்து செயல்பட்டு வருகின்றார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவும் சீனாவும் அதிகமாக கச்சா எண்ணெய் வாங்கி பயன்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறைக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்த ட்ரம்ப் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டி இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார். மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கி இந்தியாதான் போரை முன்னெடுக்க உதவுகிறது. இதனால் இது இந்தியாவின் போர் என்று ட்ரம்ப் விமர்சனம் செய்தார். ஆனால் இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்துள்ளது. அது மட்டுமின்றி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா சீனாவிற்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் நேட்டோ நாடுகளையும் வரி விதிக்க வலியுறுத்தி வருகின்றார். இந்த நிலையில்தான் அமெரிக்காவிற்கு ரஷ்யா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அதோடு இந்திய ரஷ்யா உறவை யாராலும் தொட முடியாது என்று பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை தடுக்க இந்தியாவிற்கு தொடர்ந்து அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகிறது. இப்போது நேட்டோ மூலமும் அழுத்தம் கொடுக்கின்றது. ஆனால் இந்தியா உறுதியான நிலைப்பாடு எடுத்துள்ளது. எவ்வளவோ அச்சுறுத்தல் இருந்தும் இந்தியா உறுதியுடன் நிற்கின்றது. இந்தியா ரஷ்யா உறவை சிதைக்க நினைக்கும் எந்த ஒரு முயற்சியும் தோல்வியில்தான் முடியும். இந்திய ரஷ்யா நட்பு பல ஆண்டுகளாக வலிமை அடைந்து வருகின்றது. நட்பு, கலாச்சாரம், வர்த்தகம் உட்பட பல விஷயங்களில் இந்த நட்பு வேரூன்றி இருக்கிறது. தொடர்ந்து இரு நாட்டின் நலன்களுக்கும் இந்த உறவு முன்னுரிமை அளிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள டொனால்டு ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். நவரத்னம் முதல் விவசாய பொருட்கள் வரை குறைவான வரி விதிப்பு மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் விருப்பம். தற்போது அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. அதேவேளையில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா குறைந்த அளவிலான வரி மட்டுமே விதிப்பதாக அமெரிக்கா கூறுகிறது. விவசாய பொருட்களில் சமரசம் செய்ய இந்தியா மறுப்பு தெரிவித்து வருகின்றது. ஏனென்றால் இந்தியாவில் சிறு விவசாயிகள் விவசாயத்தில் ஈடுபடுகின்றார்கள். அமெரிக்காவில் பண்ணை விவசாயம் அமெரிக்காவிலிருந்து வரி இல்லாமல் இந்தியாவில் விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் இந்திய விவசாயிகளால் தாக்குப்பிடிக்க முடியாது. இதனால் இந்தியா கவனமாக செயல்பட்டு வருகின்றது. இதனால் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தது. இருந்தபோதிலும் இந்தியா மௌனம் காத்து வந்தது. இதனால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும், இல்லையெனில் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்போம் என இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுத்து வந்தது. அப்போதும் இந்தியா அடிபணியவில்லை. இதனால் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்தது.
இப்படி இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுத்து வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என அமெரிக்கா துடிக்கின்றது. ஆனால் இந்தியா அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணியாமல் உள்ளது. இதற்கிடையே சீனா மற்றும் ரஷ்யாவுடன் இந்தியா நெருக்கம் காட்டி வருகின்றது. இதனால் பேச்சுவார்த்தையை தொடங்க ஆவலாக இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்தார். இது தொடர்பில் நாளை டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிடமிருந்து மக்காச்சோளம் இறக்குமதி செய்ய இந்தியா மறுப்பு தெரிவித்ததால் அமெரிக்க சந்தையை இந்தியா அணுகுவதை இழக்க நேரிடும் என அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லூட்னிக் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக லூட்னிக் தெரிவித்திருப்பதாவது, இந்தியா ஒரு புள்ளி நான்கு பில்லியன் மக்களை கொண்டுள்ளதாக பெருமை பேசுகின்றது. ஒரு புள்ளி நான்கு பில்லியன் மக்களும் ஏன் இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு கிலோ அமெரிக்க சோளத்தை வாங்க முடியாது என கேள்வி எழுப்பியுள்ளார். அவர்கள் எல்லாவற்றையும் எமக்கு விற்கின்றார்கள். எங்களது சோளத்தை வாங்க மறுப்பதோடு எல்லாவற்றிற்கும் வரி விதிக்கின்றார்கள். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது உலகின் மிகப்பெரிய நுகர்வோரான அமெரிக்காவுடன் வணிகம் செய்வதில் கடினமான நேரத்தை எதிர்கொள்ள வேண்டும். இதுதான் ட்ரம்பின் மாதிரி என லுட்னிக் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இஸ்ரேலிய மாணவர்கள் லண்டனில் உள்ள பாதுகாப்பு படிப்பு கல்லூரியில் சேர்வதற்கு பிரித்தானியா தடை விதித்துள்ளது. பிரித்தானியா நீண்டகாலமாக இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளி என்றாலும் சமீபத்தில் காசா போர் தொடர்பாக அழுத்தம் கொடுக்க முயற்சி செய்து வருகிறது. எவ்வாறாயினும் இந்த தீர்மானம் குறித்து இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. காசா மீதான தாக்குதல்கள் குறைக்கப்படாவிட்டால் பாலஸ்தீனை அங்கீகரிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் கல்வியாண்டில் இஸ்ரேலிய மாணவர்கள் ரோயல் பாதுகாப்பு கல்லூரியில் சேர அனுமதி கிடைக்காது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் காசா நகரை முழுமையாக கைப்பற்ற திட்டமிட்டதாக இஸ்ரேல் அறிவித்த நிலையில் பிரித்தானியாவின் இந்த நடவடிக்கை கவனத்தை ஈர்த்துள்ளது. இதேவேளை காசா பகுதியில் தாக்குதலை அதிகரிக்கின்ற இஸ்ரேல் அரசின் முடிவு தவறானது என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த செப்டம்பர் தொடக்கத்தில் காசா விரிவாக்கம் தொடர்பான விவகாரத்தால் பிரித்தானியா தனது மிகப்பெரிய ஆயுத கண்காட்சியிலிருந்து இஸ்ரேலிய அதிகாரிகளை தடை செய்திருந்தது. எனினும் இஸ்ரேலிய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு அந்த கண்காட்சியில் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டேனிஷ் மருந்து நிறுவனமான நோவோ நோர்டிஸ் சுமார் ஒன்பதாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதாக அறிவித்துள்ளது. அந்த நிறுவனத்திற்கு உலகம் முழுக்க பணியாற்றும் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூறு ஊழியர்களில் இது பதினோரு புள்ளி ஐந்து சதவீதம் என்றே கூறுகின்றனர். பிரபல எடை இழப்பு மருந்தான வெகோவியின் தயாரிப்பாளரான நோவோ நோர்டிஸ்க் நிறுவன கட்டமைப்பை எளிமைப்படுத்தவும் முடிவெடுப்பதை விரைவுபடுத்தவும் நீரிழிவு மற்றும் உடல் பருமன் பிரிவுக்கு அதிக நிதியை மறு ஒதுக்கீடு செய்யவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறியுள்ளது. வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களில் ஐயாயிரம் பேர் டென்மார்க்கில் அமைந்துள்ள நோவோ நோர்டிஸ்கில் பணியாற்றியவர்கள் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முடிவு நிறுவனத்தின் புதிய தலைமை நிர்வாக அதிகாரி மஸ்ஜார் மைக் தூஸ்தரின் முதல் பெரிய நடவடிக்கையாகும். தற்போது நோவோ நோர்டிஸ்க் அமெரிக்க சந்தை பங்கை பராமரிப்பதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றது. நோவோ நோர்டிஸ்க் என்பது பார்க்சுவார்ட்டை தலைமையிடமாக கொண்டு ஒரு டென்மார்க் பன்னாட்டு மருந்து நிறுவனமாகும். இது ஒன்பது நாடுகளில் உற்பத்தி வசதிகளையும் ஐந்து நாடுகளில் துணை நிறுவனங்கள் அல்லது அலுவலகங்களையும் கொண்டுள்ளது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.